பலாலி வீதி இரவு ஏழு மணி வரை திறந்து வைப்பு. முல்லைத்தீவு மன்னாரில் உடனடியாக தீயணைப்பு பிரிவை நிறுவுக, ரவிகரன் எம்பி கோரிக்கை. அடக்குமுறையை பிரயோகிக்க தொடங்கியுள்ள அரசாங்கம், சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் புதிய பாடத்திட்டம், பிரதமர் வெளியிட்ட அறிவிப்பு. மலையகத்தை உலுக்கிய பதினான்கு மாத குழந்தையின் மரணம், கதறி துடிக்கும் தாய். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு விழுந்த பேரிடி. ஈரானில் உள்ள இலங்கை தூதரகம் தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். யாழில் உணவு அருந்திவிட்டு மயங்கிய இளைஞன் உயிரிழப்பு. ராஜபக்சர்களுடன் இணைந்து ஆட்டம் போட்ட சாணக்கியன், சபையில் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவிப்பு. பிள்ளையானின் கைது விவகாரம் உயர்நீதிமன்றம் விடுத்துள்ள முக்கிய உத்தரவு. யாழ்ப்பாணம் பலாலி வீதி போக்குவரத்துக்காக காலை ஆறு மணி முதல் மாலை ஏழு மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் காலை ஆறு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை குறித்த வீதியில் பயணம் செய்ய அனுமதி வழங்கப்பட்டது. அதன்பின் நேரத்தை மாலை ஏழு மணி வரை நீடித்து தர வேண்டும் என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனிடம் மக்கள் விடுத்த கோரிக்கை அடுத்து இது தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் இராணுவ அதிகாரியிடம் கலந்துரையாடப்பட்டு வீதியின் போக்குவரத்து மாலை ஏழு மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மன்னாரில் உடனடியாக தீயணைப்பு பிரிவொன்றை நிறுவ வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கோரிக்கையொன்றை முன்வைத்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். பாதுகாப்பாக வாழுதல் நாட்டில் வாழும் அனைவரினதும் உரிமையாகும். நாட்டில் உள்ள இருபத்தைந்து மாவட்டத்தினருக்கும் சமத்துவ அடிப்படையில் கிடைக்கப்பட வேண்டிய வசதி, சமத்துவ அடிப்படையிலான வள பரவலாக்கத்தை கொள்கை அளவில் வலியுறுத்தும் இந்த அரசு நான் சார்பாகும் வன்னி மாவட்டத்துக்கு சமத்துவ வளப்பகிர்வை மேற்கொள்வீர்களா என்பது என்னுடைய கேள்வியாகும். வன்னி மாவட்டத்தில் முல்லைத்தீவிலும் மன்னாரிலும் இதுவரை ஒரு தீயணைப்பு சேவை நிலையம் கூட இல்லாதமை எமக்கு கவலை அளிக்கிறது. நெடுங்காலமாக போரின் வடுக்களை சுமந்து வாழும் மக்களை முற்றுமுழுதாக கொண்ட மாவட்டம் முல்லைத்தீவு மாவட்டமாகும். மக்களையும் காலாகாலமாக சேர்த்த சொத்துக்களையும் இழந்து இப்பொழுது மெல்ல மெல்ல மண்ணையும் கூட இழந்து வருகிறோம். இந்த அரசின் முல்லைத்தீவு மாவட்டத்துக்கான அண்மை அபிவிருத்தி திட்டங்களை நாம் வரவேற்றுக் கொள்கிறோம். அத்துடன் இன்னமும் தீராமல் உள்ள எங்களின் அத்தியாவசிய தேவைகளை விரைவில் நிறைவேற்றித் தர வேண்டியதும் உங்களின் கடமை என்பதை இந்த பேரவையில் நினைவுபடுத்துகிறேன். எம்மக்களின் இயல்பில் இருக்கும் நிலையான வளர்ச்சிக்கும் அத்தியாவசிய சேவைகளில் ஒன்றான தீயணைப்புச் சேவையை விரைவில் முல்லைத்தீவிலும் மன்னாரிலும் நிறுவ வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
அரசாங்கம் அடக்குமுறைகளை பிரயோகிக்க தொடங்கியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன ஆளும் கட்சியின் தேவைகளை நிறைவேற்றுவராக இருக்கக்கூடாது என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகரவுக்கு எதிராக ஆளும் கட்சியால் செய்யப்பட்ட முறைப்பாடு தொடர்பில் விசாரணை நடத்த குழுவொன்றை சபாநாயகர் நியமித்தார் என்று தெரிவித்தார். எனினும் எதிர்க்கட்சிகளால் அமைச்சர் பில் ரத்நாயக்க தொடர்பில் முறைப்பாட்டை சபாநாயகர் நிராகரித்து விட்டதாக நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். சபாநாயகர் நடுநிலையாக இருக்க வேண்டுமே தவிர ஆளுங்கட்சிக்கு பக்கச்சார்பாக இருக்கக்கூடாது என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். தற்போதைய அரசாங்கம் அரச சேவையை வீழ்ச்சியடைய செய்து வருவதாக குற்றம் சுமத்தினார். குற்றச்சாட்டுகள் குறித்த விசாரணைகளில் அரசியல் ரீதியான தலையீடு இருக்கக்கூடாது என்றும் அவர் வலியுறுத்தினார். அரசாங்கத்துக்கு எதிரானவர்களை அடக்குமுறைக்குட்படுத்தும் கருவியாக விசாரணைகளை பயன்படுத்தக்கூடாது எனவும் நாமல் ராஜபக்ஷ மேலும் சுட்டிக்காட்டினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தத்துக்கான வழிகாட்டல்களை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்டில் வெளியிட நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதமர் மற்றும் கல்வி உயர்கல்வி தொழிற்கல்வி அமைச்சர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். இது தொடர்பான ஆசிரியர் பயிற்சி குறித்த கலந்துரையாடல் நேற்று மகரகம தேசிய கல்வி நிறுவனத்தில் பிரதமரின் பங்கேற்புடன் நடைபெற்ற போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் தரம் ஒன்று மற்றும் ஆறுக்கு புதிய பாடத்திட்டம் அறிமுகப்படுத்தப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தெட்டில் தரம் பத்துக்கு புதிய பாடத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தொன்பதில் புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் சாதாரண தர பரீட்சை நடத்தப்படும் என்றும் தரம் ஒன்பது முதல் தொழிற்கல்வி அறிமுகப்படுத்தப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். ஹட்டனில் தோட்ட நிர்வாகத்தின் பொறுப்பின்மையால் பதினான்கு மாத ஆண் குழந்தையொன்று உயிரிழந்துள்ளது. குறித்த சம்பவம் ஹட்டன் ஷெனன் பகுதியில் இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் ஊடகத்துக்கு கருத்து வெளியிட்ட குழந்தையின் தாய், குழந்தை சுகையின காரணமாக வாந்தி எடுத்த நிலையில் குழந்தையை பிரதேச வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றோம். இருப்பினும் அங்கு வைத்தியர் இல்லாத காரணத்தால் குழந்தைக்கு சிகிச்சை வழங்கப்படவில்லை. பின்பு ஹட்டனில் உள்ள வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல தயாரான போது அதற்கான வாகன வசதி இருக்கவில்லை. இருப்பினும் அக்கம் பக்கத்தில் இருந்த மக்களின் உதவியுடன் லொரி ஒன்றின் ஊடாக குழந்தையை தனியார் வைத்தியசாலைக்கு எடுத்துச் சென்றோம். இருப்பினும் அங்கு குழந்தைக்கு சிகிச்சை அளிக்க மறுக்கப்பட்டது. இதையடுத்து குழந்தைக்கு சிகிச்சை அளிக்காமையினால் வைத்தியசாலையிலிருந்து வெளியில் வரும்போது குழந்தை உயிரிழந்து விட்டதாக அவர் தெரிவித்தார். மேலும் தோட்ட நிர்வாகத்தின் பொறுப்பின்மையால் தான் சம்பவம் இடம்பெற்றதாக தெரிவித்து உயிரிழந்த குழந்தையின் உடலத்துடன் பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சலுகைகளை நீக்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட போது அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார். அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டின் நான்காம் இலக்க ஜனாதிபதி உரித்துக்கள் சட்டம் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டின் முதலாம் இலக்க நாடாளுமன்ற ஓய்வூதிய சட்டங்களை ரத்து செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. சமகால அரசாங்கத்தால் பொதுமக்களுக்கு முன்வைத்துள்ள வளமான நாடு அழகான வாழ்வு கொள்கை பிரகடனத்தின் பிரகாரம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் அவர்களின் குடும்பங்களுக்கும் வழங்கப்பட்டுள்ள விசேட சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்காகவும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஐந்து வருடங்களுக்கு பின்னர் வழங்கப்படும் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கும் மக்கள் ஆணை வழங்கியுள்ளனர். அவற்றை ரத்து செய்யும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் நான்காம் இலக்க ஜனாதிபதியின் உரித்துக்கள் சட்டம் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டின் முதலாம் இலக்க நாடாளுமன்ற ஓய்வூதிய சட்டங்களை ரத்து செய்வதற்காக இரண்டு சட்டமூலங்களை தயாரிப்பதற்கு சட்ட வரைஞருக்கு ஆலோசனை வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சரவை பத்திரத்திற்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. தெஹ்ரான் மீதான தொடர்ச்சியான தாக்குதல்களை தொடர்ந்து ஈரானில் உள்ள இலங்கை தூதரகம் இன்று அதன் தற்போதைய இடத்திலிருந்து மாற்றப்பட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சர் விஜித கேரத் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். ஈரான் தலைநகரை குறிவைத்து நடத்தப்பட்டு வரும் தொடர்ச்சியான தாக்குதல்கள் காரணமாக தெஹ்ரானில் தூதரகங்களை இனி பராமரிக்க முடியாது என அவர் குறிப்பிட்டார். எனவே தூதரக அதிகாரிகள் மற்றும் தூதரகத்தில் தஞ்சமடைந்திருந்த எட்டு இலங்கை மாணவர்கள் வடக்கு ஈரானுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். அங்கு அவர்கள் தற்காலிக இடத்தில் தங்கி தூதரக சேவைகளை தொடர்ந்து வழங்குவார்கள் என அமைச்சர் கூறினார். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தகவல் தொடர்புகளை பராமரிக்கவும் பொருத்தமான தொடர்பு எண்களை நிறுவவும் அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டதாக அவர் தெரிவித்தார். மாணவர்கள் உட்பட சுமார் முப்பத்தைந்து இளைஞர்கள் தற்பொழுது ஈரானில் இருப்பதாகவும் அவர்கள் அந்தந்த இடங்களில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளதாகவும் அவர் தெரிவித்ததாகவும் பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாதவர்கள் தூதரகத்தில் தஞ்சம் புகுந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழில் உணவு அருந்திவிட்டிருந்த இளைஞர் ஒருவர் மயக்கமுற்ற நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளார். இதன் பொழுது பழைய புகையிரத நிலையம் வீதி கந்தர்மடம் பகுதியைச் சேர்ந்த கேதீஸ்வரன் எனோ அசான் வயது இருபது என்பவரை உயிரிழந்தார். குறித்த இளைஞன் இன்றைய தினம் தன்னுடைய வீட்டில் கேக் மற்றும் தேநீர் என்பன உட்கொண்டு சிறிது நேரத்தில் மயக்கமுற்றார். பின்பு அவரை யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது அவர் உயிரிழந்தார். அவரின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ராஜபக்சர்களுடன் இணைந்து ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டது நீங்களே என சாணக்கியனை நோக்கி நாடாளுமன்ற உறுப்பினர் அருண் கேமச்சந்திர கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் அவர் குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், நாமல் ராஜபக்சவின் நீலப்படையணியில் இருந்து கொண்டு அந்த காலத்தில் இடம்பெற்ற எல்லா விதமான துணை போனது நீங்க, தற்போது இந்த அரசாங்கத்தின் மீது அனைத்து குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்கிறீர்கள் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் பலதரப்பட்ட கருத்துக்களை அவர் தெரிவித்ததோடு அதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனும் தமது கருத்துக்களை தெரிவித்திருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி விசாரிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தன்னை கைது செய்து தடுத்து வைக்க குற்றப்புலனாய்வு திணைக்களம் எடுத்த முடிவு தனது அடிப்படை உரிமை மனுக்களை மீறுவதாக தீர்ப்பளிக்க கோரி பிள்ளையான் இந்த அடிப்படை உரிமைகளை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு இன்று உயர்நீதிமன்றின் நீதிபதிகள் எஸ் துரைராஜா, மேனகா விஜயசுந்தர் மற்றும் சம்பத் விஜயரத்ன ஆகியோர் அடங்கிய மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான பிரதி சொலிசிஸ்டர் ஜெனரல் சுகர்ஜி கேரத் நீதிமன்றத்தில் சாட்சியங்களை சமர்ப்பித்து மனுவுக்கு வரையறுக்கப்பட்ட ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய இரண்டு வாரங்கள் அவகாசம் கோரினார். அதன்படி வரையறுக்கப்பட்ட ஆட்சேபனைகளை சமர்ப்பிக்க பிரதிவாதி தரப்பினருக்கு இரண்டு வார கால அவகாசம் அளித்த மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு அந்த திகதியிலிருந்து ஒரு வாரத்துக்குள் ஏதேனும் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய மனுதாரர் தரப்பினருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.